ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் WEB DEVELOPER Tamil. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா சிஎஸ்எஸ்ல வேர்ட் ஸ்பேசிங் ப்ராப்பர்ட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க நான் அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு பி டேக் ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கேன். அந்த பி டேக்குள்ள ஹலோ வேர்ல்டுன்னு ஒரு டெக்ஸ்ட்டை ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன். இந்த பி டேக் என்ன பண்ணியிருக்கேன்னா இன்டர்னல் சிஎஸ்எஸ்ல கால் பண்ணிட்டு இந்த இன்டர்னல் சிஎஸ்ல முதல்ல எந்த ப்ராப்பர்ட்டியும் டிக்ளேர் பண்ணாமல் ரன் பண்ணி கேட்டுறேன். பார்த்தீங்களா, இந்த ஹலோ வேர்ல்டு மட்டும் இந்த இடத்துல கிரியேட் ஆயிருக்கா. ப்ளஸ் நம்ம இந்த இடத்துல என்ன பண்ண போறோம்னா வேர்ட் ஸ்பேசிங் ப்ராப்பர்ட்டியை இந்த இடத்துல கால் பண்ணுறேன். இந்த இடத்துல கால் பண்ணிட்டு ஒரு டுவெண்ட்டி பிக்சல் ரேஞ்சை ஆட் பண்றேன். வாங்க இப்போ ரன் பண்ணுவோமா? பாத்தீங்களா, அந்த வேர்ட்ஸுக்கு நடுவில் ஒரு டுவெண்ட்டி பிக்சல் அளவுக்கு கேப் கிரியேட் ஆயிருக்கு. இதை நம்ம இன்னும் கொஞ்சம் தெளிவாக காட்டுறதுக்காக நான் இங்கே ஒரு டூ ஹண்ட்ரட் பிக்சலாக இந்த சைஸை நான் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன். பாத்தீங்களா, இந்த ஹலோக்கும் அந்த வேர்டு வேர்ல்டுக்கும் நடுவில் ஒரு two hundred pixel gap create ஆயிருக்கு. இதுக்கு தான் நம்ம இந்த வேர்ட் ஸ்பேசிங் ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்றோம். இவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த கண்டென்ட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.